போறாதா, சும்மாதான் உன்னை சொன்னேன், வெறுப்பேத்துறதுக்காக சொன்னேன். வா.
வந்ததுல இருந்து என் மேல நீங்க கோவமா தான் இருக்கீங்க, ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க. எனக்கு பிடிக்கல. ஏன் என்னால எதுக்கு உங்களை நான் கஷ்டப்படுத்தணும்?
உன் மேல எனக்கு என்ன கோவம் radha?
வா, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, உட்கார்.
வந்ததுல இருந்து உங்க முகமே சரி இல்ல. இல்ல அண்ணி, அண்ணி விடுங்க, நான் கிளம்புறேன்.
radha
சரி போ, இன்னைக்கு சாயங்காலம் மட்டன் பிரியாணி செய்யலான்னு இருந்தேன் நைட்டுக்கு.
போ, என்ன தேவையில்ல, நீ
இங்க பாருங்க, தேவையில்லாம வந்து கடுப்பேத்திட்டு இருந்தீங்க, வேற மாதிரி ஆயிரும் பாத்துக்கோங்க.
கிளம்பு radha, நாங்க சாப்பிடுறோம். நாங்க
நான் சோத்துக்கு சத்தோலா? எனக்கு பார்த்தா சோத்துக்கு சத்தமா தெரியுதா? நான் கிளம்புறேன்
எங்க போற?
வீட்டுக்கு.
எதுக்கு
என் வீட்டுக்கு போறேன்.
எதுக்கு? அதான் எதுக்கு போற?
உங்களுக்கு தான் நான் இருக்கிறதே பிடிக்கலையே.
இரு, வீட்டுல இங்கே இரு.
சும்மா சொன்ன, அதுக்கு போய் கோச்சிட்டு போற. போ.
இல்ல நான் கிளம்புறேன்.
போறாதா, சும்மாதான் உன்னை சொன்னேன், வெறுப்பேத்துறதுக்காக சொன்னேன். வா.
வந்ததுல இருந்து என் மேல நீங்க கோவமா தான் இருக்கீங்க, ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க. எனக்கு பிடிக்கல. ஏன் என்னால எதுக்கு உங்களை நான் கஷ்டப்படுத்தணும்?
உன் மேல எனக்கு என்ன கோவம் radha?
வா, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, உட்கார்.
வந்ததுல இருந்து உங்க முகமே சரி இல்ல. இல்ல அண்ணி, அண்ணி விடுங்க, நான் கிளம்புறேன்.
radha வா, வந்து உட்கார், வா,
கோச்சுக்காத வா. உன் மேல எனக்கு என்ன கோவம் சொல்லு. வா, நீ என் தங்கச்சி மாதிரி வா.
ஐயோ போதும், நீங்க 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 நடிச்சது போதும், புரியுதா?
நடிக்கலாம் இல்ல radha.
நீங்க இவ்வளவு நாள் டிராமா போட்டு நடிச்சு என்னை ஏமாத்துனது போதும்.
சரி வா, சரி வா, உட்கார்ந்து பேசலாம் வா. கொஞ்ச நேரம் நீ கோவத்துல இருக்க, வா கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசலாம் வா.
என் என்ன உட்காந்து என்ன உட்காந்து பேசணும்?
ஏன் நீ உட்கார் வா,
நீ வா
நீங்க கையை எடுங்க, நான் கிளம்புறேன், அவ்வளவுதான்.
உட்கார் ஃபர்ஸ்ட், உட்கார் radha.
ஐயோ நான் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க மாட்டேன். நீங்க வாங்கி போட்ட சோஃபாவும் உங்க ஊஞ்சல்ல உட்காந்தா உங்களுக்கு தான் அப்படியே பொறுக்கவே பொறுக்காது.
radha, ஏன் நீ இப்படி எல்லாம் பேசுற? இப்படி எல்லாம் பேசுற ஆள் கிடையாதே radha நீ.
ஐயோ என்ன உங்களுக்கு அப்படியே புதுசா கரிசனை என் மேல உங்களுக்கு?
என்ன radha? சரி
எப்பவுமே வந்து திட்டிகிட்டே தான் இருப்பீங்க, மூஞ்ச காட்டிட்டு இருக்கீங்க. வந்ததுல இருந்து என் ஹஸ்பண்ட் அப்படி திட்டுனீங்க.
இல்ல radha, நீ வந்த வந்து உட்கார்ந்த, இவ்வளவு நாள் இருந்த, ஒரு ஹெல்ப் பண்ணியா? நான் தானே எல்லா வேலையும் செய்யறேன், அப்ப கோவம் வருமா வராதா சொல்லு?
நான் எதுக்குங்க செய்யணும்? இது என் அம்மா வீடு. நான் ஏதோ ஒரு பத்து நாள் சந்தோஷமா இருந்துட்டு போலான்னு வந்தேன்.
உன்னை
இங்க வந்தாலும் உங்க தொல்லை தாங்க முடியல.
உன்னை செய்யின்னு கம்பல் பண்ணல, ஹெல்ப் பண்ணுன்னு தான் சொல்றேன். நீ செஞ்சாகணும் radha அப்படின்லாம் சொல்லலையே
ஒரு நாள் கூட சிரிச்ச முகமா நாங்களை பார்த்ததே இல்லைங்க. எங்களை இப்படி அசிங்கப்படுத்துவீங்க? என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாரு? அவர் எதுக்கு நீங்க வாடா போடான்னு அன்னைக்கு அப்படி கழுத்து பிடிச்சதில்ல அதை குறையா சொல்றீங்க. வீட்டை விட்டு வெளியே போ வெளியே போன்னு. இங்க அரிசி மூட்டெல்லாம் காலி பண்ணதான் நாங்க ஒன்றும் வரல.
radha.
எங்க வீட்டுல இருக்க அரிசி மூட்டெல்லாம்.
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே radha.
சரி போ, எனக்கு என்ன.
நாளைக்கு வஞ்சர மீனும் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு செய்யலான்னு பார்த்தேன். உனக்கு கொடுப்பனா இல்லை, அவ்வளவுதான், நான் என்ன பண்ண முடியும்? போ போ, நான் எதுவும் பண்ண முடியாது.
என்ன சொன்னீங்க?
நாளைக்கு வஞ்சர மீனும் நாட்டுக்குழம்பு நாட்டுக்கோழி வச்சு செய்யலான்னு பார்த்தேன், சமையல் செஞ்சு போடலாம். சரி போனா போது, அன்னைக்கு ரொம்ப திட்டிட்டோமே சரின்ட்டு செய்யலான்னு பார்த்தேன். உனக்கு கொடுப்பணும் வச்சது கொடுத்து வச்சது அவ்வளவுதான், அது சாப்பிட நான் என்ன பண்ண முடியும்?
கிளம்பு.
என்ன டைம் ஆகுது?
அட வெக்கம் கட்டுவீங்களா?
பன்னெண்டுயா? ராகுகால யமகண்டமாச்சே. டைம் வேறு பன்னெண்டு ஆகுது. இப்போ போனாலும் ராகுகால ராகுகால யமகண்டம். சரி, நீங்க சொல்றதும் இதான். வேணா இருந்து நான் காலையில போறேன். நேரம் வேற சரியில்லை. இந்த நேரத்துல கிளம்புனா வெயில் வேற சொன்ன மாதிரி.
சோறு நாட்டுக்கோழி குழம்புனாலும் உட்காந்துட்டா பாரு.
ஹலோ ஹலோ, வாங்க ஒரு நிமிஷம் வாங்கலாம். என்ன சொன்னீங்க?
இல்ல சோறுனோட வந்துட்ட பாரு திருப்பி.
ஒரு காரணம் சொல்லி அது இதுதான்.
ஏன் நாங்க சோத்துக்கு வழி இல்லாம இருக்கோமா? நீங்க என்னங்க எனக்கு சோற போடுறது? என் வீட்டுக்கு வாங்க. ஒரு நாட்டுக்கோழினா பத்து நாட்டுக்கோழி அடிச்சு போடுவோம். அந்த அளவுக்கு தில்லு இருக்கு எங்களுக்கு.
போறேன் அவ்வளவு வீராப்பா போன சோறுனோட ஒரு கா வந்துட்ட.
நானும் அதனால நிக்கலங்க. ராகுகால யமகண்ட நான் பார்க்காம கிளம்பிட்டேன்.
நீ சோத்து மூட்டை எல்லாருக்குமே தெரியும்.
நான் சோத்துக்காக இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
இதுல சோத்துக்கு தான் இருக்க.
நீங்க அப்படியே மோந்துதான் பாப்பீங்க, நீங்க சாப்பிடவே மாட்டீங்கல்ல.
நான்
நாங்க சாப்பிடுறது அளவு இருக்கு, நீ சாப்பிடுறதுக்கு நாங்க சாப்பிடுறதுக்கு அளவு இல்லையா?
யாரு அப்ப சாப்பிடுற சாப்பாடே அளவு எடுக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பா. எப்படி சோறுனோட வந்த பாரு, அப்படியே மான மானத்தெல்லாம் விட்டு வந்த பத்தியா, அதுதான்
எது? ஹலோ, நான் சாப்பாட்டுக்காக நான் வரல. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது, புரியுதா?
அங்க அங்கதான் நிக்கிறா.
நாங்க பத்து பேருக்கு சோறு போடுற அளவுக்கு நாங்க வளர்ந்துருக்கோம். நீங்க வேணா என் வீட்டுக்கு வாங்க, உங்களை பத்து நாள் ஒரு மாசம் உட்கார்ந்து சோறு போடுறோம்.
அது நான் வரேன், நான் வரேன். வந்து நீ என்ன பண்ற நானும் பாக்குறேன். உன்ன மாதிரியே நானும் வந்து பத்து நாள் இருப்பேன், உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன். அப்போ நீ என்ன பண்ற என்ன பேசுற நான் பாப்பேன்.
இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா நான் இருக்க மாட்டேன்னு ஏன்னு சொன்னேன்ட்டு? உங்களோட கேரக்டர் ஃபுல்லா தெரியுது பாருங்க. உங்களோட எண்ணமே இதான். எதுக்கு சிரிச்சு சிரிச்சு ஏமாத்திட்டு இருக்கீங்க?
அதுதான்ப்பா.
இந்த ஓவரா பேசுறதெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்க சோறு வேணா ஒண்ணு வேணாம், நான் கிளம்புறேன்.
சரிப்பா,
இன்னைக்கு சாயங்காலம் மட்டன் பிரியாணி செய்யலான்னு இருந்தேன் நைட்டுக்கு. போ, என்ன தேவையில்ல. நீ
இங்க பாருங்க, தேவையில்லாம கடுப்பேத்திட்டு இருந்தீங்க, வேற மாதிரி ஆயிரும் பாத்துக்கோங்க.
கிளம்புறாதா, நாங்க சாப்பிடுறோம். நாங்க
நான் சோத்துக்கு சத்தவளா? என்ன பார்த்தா சோத்துக்கு சத்தமா தெரியுதா?
கண்டிப்பா.
நான் பிச்சை எடுக்க உங்ககிட்ட வந்து
நீ பிச்சைலாம் எடுக்கல, நல்ல சோறு சாப்பிடுற, சோத்து மூட்டை மாதிரி.
அண்ணின்னு மரியாதை கூட கொடுக்க மாட்டேன், பாத்துக்கோங்க.
உன் மரி
உங்களுக்கு ஏன் அண்ணன் சோறு போட்டுட்டு இருக்காரு? நீங்க ஒண்ணு எனக்கு போடல.
உன் மரியாதை எனக்கு தேவையில்ல, உன் மரியாதை எனக்கு தேவையில்ல, தேவையே இல்ல உன் மரியாதை.
ஐயா நானே அவங்களுக்கு மரியாதை கொடுக்க போறேன் நானு.
யாரு கேட்டா உன் மரியாதைய? நீ ஏன் வச்சுக்கோ.
நான் இப்ப சொல்றேன், நீங்களா எனக்கு கழுத்து பிடிச்சி தள்ளினாலும் நான் போக மாட்டேன். என்ன பண்ணுவீங்க?
அதுதான் தெரியுமே, அதுதான் தெரியுமே நீ போக மாட்டேன்னு.
நான் போக மாட்டேன்.
சும்மா ஆக்ஷன் தான் காட்டுவ, இதோ போறேன் இதோ போறேன் ஆக்ஷன் தான் காட்டுவ நீ.
அப்ப எதுக்கு நீ என்ன கூப்பிடுற மாதிரி எதுக்கு ஆக்டிங் பண்ணீங்க? எதுக்கு நடிக்கிறீங்க?
நீ எப்படி போறேன்னு ஆக்ட் நீ எப்படி போறேன்னு நடிக்கிறியா, அது மாதிரி நானும் நடிக்கிறேன்.
எங்க அம்மா நீங்க டிராமா போட்டுட்டு இருக்கீங்க.
இதுல என்ன இருக்கு?
உங்களோட கேரக்டர் நான் ப்ரூவ் பண்ணல. என் பேர் ராதாவே இல்ல, பாத்துக்கோங்க.
முடிஞ்சா பாத்துக்கோ radha,
ஹலோ, பாத்துக்கலாமா? நீங்களா நானா? நீங்க இருக்க போறீங்களா நான் இருக்க போற?
முடிஞ்சா பாரு radha, பாப்போம் வா.
பாக்கலாமா? பாத்துக்கலாம். என்கிட்ட சேலஞ்சா?
உன்கிட்டதான் நீயும் நானும் தான். வா, நீயா நானா?